அத்தியாயம் இரண்டு. மீரா கூறியதின் அர்த்தம் புரியாமல் அதிர்ந்து போய் பார்த்து கொண்டிருந்தவளையே தயக்கத்துடன் பார்த்தவர், நான் என்ன சொல்றேன்னு புரியுதா சஞ்சுமா என்று கேட்டார். இல்லை என்பது போல தலையசைத்தாள் சஞ்சனா. நாளைக்கே உனக்கு கல்யாணம் சஞ்சனா. ஆனா மாப்பிள்ள உனக்கு நிச்சயம் பண்ணன அருண் இல்ல, சூர்யா என்ற மீராவை ஒரு பொருள் விளங்காத பார்வை பார்த்தவள், ஏன் அருணுக்கு என்னாச்சு, யார் சூர்யா என குழப்பத்துடன் கேட்டாள் சஞ்சனா. சஞ்சனாவின் இரு கேள்விகளுக்குமே மீராவிடம் பதில் இல்லை. தனது இருக்கையில் இருந்து எழுந்து சென்றவர் சஞ்சனாவின் இருக்கைக்கு பக்கத்து இருக்கையில் வந்து அமர்ந்தார். சஞ்சனா அவரையே பார்த்து இருக்க அவளது கைகளை எடுத்து தனது கைகளுக்குள் வைத்து கொண்டார். அவரின் கண்கள் கலங்கியிருந்தது. மேம் என்னாச்சு, ஏன் கண் கலங்குறீங்க என பதட்டத்துடன் கேட்டாள் சஞ்சனா. நான் உனக்கு கெட்டது செய்வனா என்று கேட்டார் மீரா. அதில் சஞ்சனா அதிர்ந்து விட்டாள். மேம் ஏன் இப்படி பேசுறீங்க? உங்களால எனக்கு மட்டும் இல்லை யாருக்கும் கெட்டது செய்ய முடியாது. நாங்க யாரும் இல்லாம நின்னப்போ எங்களை வாழ வச்சதே நீங்க தானே என்றவள் ஒரு கணம் கண்களை மூடி திறந்து உங்க விருப்பம் என கூறிவிட்டு எழுந்து சென்று விட்டாள். மீராவிற்கு இப்பொழுதுதான் நிம்மதியாக இருந்தது. சூரிய பிரகாஷை அவருக்கு ஏழு வருடங்களாக தெரியும். ஏழு வருடங்களுக்கு முன்பு தனது தாய் மீனாட்சியுடன் இங்கு வந்திருந்த சூரிய பிரகாஷை மீராவிற்கு பார்த்ததும் பிடித்துவிட்டது. அவனின் முகத்தில் இருந்த அறிவுக்கலை யாரையும் வசீகரித்துவிடும். எவ்வளவு சாதித்தாலும் தான் என்ற அகம்பாவம் கொள்ளாதவன். அவனது இந்த ஒரு செயலுக்கான காரணம்தான் அவருக்கு புரியவில்லை. ஏற்கனவே நிச்சயமான ஒரு பெண்ணை தன்னை பற்றி அனைத்தையும் மறைத்து அவள் விருப்பம் என்பதை பற்றி கவலை கொள்ளாமல் திருமணம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? புரியவில்லை மீராவிற்கு. தனது அறைக்கு வந்த சஞ்சனாவிற்கு கண்களிலிருந்து கண்ணீர் நிற்கவே இல்லை. அவள் அருணை காதலிக்கவில்லைதான். ஆனாலும் அவன் இரண்டு வருடங்களாக தன்னை காதலித்து வந்ததால் அவன் மேல் ஒரு பிடித்தம் இருந்தது என்னவோ உண்மை. தன்னை உயிராக காதலித்து தன்னையே சுற்றி வருபவனை எந்த பெண்ணிற்கு தான் பிடிக்காது? இன்று சம்யுக்தாவிற்கு பிறந்த நாள் என்பதால் தான் தான் முதலில் சம்யுக்தாவிற்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் என நினைத்து நேற்று அலைபேசி வாங்கி வந்து அவள் எவ்வளவு மறுத்தும் கேட்காமல் அவளிடம் கொடுத்து சென்றிருந்தான் அருண். அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு மணிக்கே அழைத்து வாழ்த்தும் சொல்லியிருந்தான். அப்பொழுது இனிமே உன்னோட ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் முதல் விஷ் என்னோடதுதான் என்றான் அருண். அதன் பிறகு அன்பு இல்லத்தில் இருக்கும் சஞ்சனாவுடைய தோழிகள் எல்லாம் அவளுக்கு வாழ்த்து சொல்ல வந்துவிட்டதால் தொடர்ந்து அருணிடம் பேச முடியாமல் போனது சஞ்சனாவிற்கு. காலையில் எழுந்து சஞ்சனா அருணிற்கு அழைத்தபோது அவளின் அழைப்பு ஏற்கப்படவே இல்லை. ஆனால் அதன் பிறகு பழைய கணக்கு வழக்குகளை பற்றி மீரா கேட்டிருந்தார். சஞ்சனா இந்த வேலையில் சேர்ந்து நாலு மாதங்கள் மட்டுமே ஆவதால் அதையெல்லாம் தேடி கண்டுபிடித்து ஒன்று திரட்டி எடுத்து செல்வதற்கே நேரம் போதவில்லை. வேலை அனைத்தையும் முடித்துவிட்டு மனித உணவு இடைவேளையின் போது அருணிடம் பேச வேண்டும் என நினைத்து இருந்தாள். அதற்குள்ளாக தான் இப்படி அழைத்து சொல்லியிருந்தார் மீரா. நல்ல வேளையாக திருமணம் ஆகப்போகிறது என்ற உரிமை எடுத்து இருவரும் இன்னும் பேச ஆரம்பிக்கவில்லை. அதுவரை நல்லது என நினைத்த சஞ்சனா புறங்கையால் தனது கண்ணீரை துடைத்து கொண்டு டேபிளின் மேல் இருந்து அலைபேசியை எடுத்தாள். அதில் அருணின் எண்ணிலிருந்து நாலு அழைப்புகள் வந்திருந்தது. ஒரு முடிவுடன் அந்த அலைபேசியை எடுத்துக்கொண்டு நடந்தவள் மீராவின் முன் சென்று நின்றாள். அழுதிருந்த அவள் கண்களை பார்க்கும்போது குற்ற உணர்வாக இருந்தது மீராவிற்கு. சஞ்சும்மா என ஏதோ பேச வந்தவரிடம், மேம் இது அருணோடது, என்ன சொல்லி திருப்பி கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல, நீங்களே கொடுத்துருங்க ப்ளீஸ் என்றவாறு டேபிளின் மேலே அலைபேசியை வைத்தவள் வேகமாக அங்கிருந்து சென்று விட்டாள். நான் நம்ம பிள்ளைங்களை நினைச்சு பயத்துல தான் இந்த முடிவை எடுத்தேன் சஞ்சனா. ஆனா இந்த முடிவால நீ கெட்டு போக மாட்ட. ஏன்னா சூரிய பிரகாஷ் ரொம்ப நல்லவன். உன் விஷயத்துல ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு தான் புரியல என மனதிற்குள் புலம்பிக் கொண்டார் மீரா. சூரிய பிரகாஷின் முன்பு வாய் திறந்து பேச இயலாமல் அதிர்ந்து போய் நின்றிருந்தான் விஜய். என்ன சார் சொல்றீங்க என நம்ப முடியாமல் விஜய் கேட்க, இதழை குவித்து என ஊதியவன், எனக்கு நாளைக்கு சஞ்சனா கூட மேரேஜ், நீ என்ன பண்ற இப்போ ஒரு சாரி கொடுக்கறேன் என்றவன் அவன் முன் ஒரு புடவையினை வைத்தான். இதை எடுத்துக்கிட்டு பெரிய டிசைனர் எல்லாம் வேணாம், ஒரு நார்மல் டெய்லரா புடிச்சு அவங்களையும் சேர்த்து அன்பு இல்லத்துக்கு கூட்டிட்டு போற. அங்க சஞ்சனாக்கு ட்ரெஸ் அளவு எடுத்துக்கிட்டு அவளோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நாளைக்கு மேரேஜுக்கு ரிஜிஸ்டர் பண்ண வேணும்னு வாங்கிட்டு வர. முக்கியமான விஷயம், நீ என்னோட ஃப்ரெண்டுன்னு தான் அங்க சொல்லணும், புரியுதா என்றதும் நகரப்போனவனிடம், அப்புறம் விஜய் உன்னோட அப்பார்ட்மெண்ட்டை உடனே நீ காலி பண்ற என்று கூறியவனை பார்த்து அதிர்ந்து விட்டான். சார் அதுக்கு நான் இன்னும் இஎம்ஐ கூட முழுசா கட்டி முடிக்கல, அப்புறம் நான் ரோல்ல தான் படுக்கணும் என்று சொன்னவனை பார்த்து தலையாட்டி சிரித்தவன், சஞ்சனாக்கு பணக்காரங்களை பிடிக்காதுன்னு நீ தானே சொன்ன, அப்ப நான் அவளை கல்யாணம் பண்ணா என் வீட்டுக்கா கூட்டிட்டு போக முடியும், நீ என்னோட ஈசிஆர் வீட்டில் தங்கிக்கோ என்றவனை ஆ என வாய் பிளந்து பார்த்தான் விஜய். பின்னே தனது பொந்து போன்ற வீட்டிற்கு இணையாய் பங்களாவில் தங்க சொன்னால் ஆச்சரியம் வராதா என்ன? ஆனாலும் தன் வீட்டில் எப்படி சூரிய பிரகாஷ் என்று யோசித்தவன், சார் அது ரொம்ப சின்ன வீடு உங்களுக்கு என இழுக்க, நான் சொன்னது செய் போதும் என சூரியபிரகாஷ் சொல்லிவிட அதற்கு மேல் எதுவும் பேசாமல் மளமளவென வேலையை ஆரம்பித்தான் விஜய். முதலில் தையல் கடைக்கு சென்று ஒரு டைலரை பிடித்தான். பணம் முக்கியமில்லை என்றும் இரவுக்குள் ஆடையை தயார் செய்து தர வேண்டும் என்றும் அந்த பெண்ணிடம் பேசி முடித்தவன் அன்பு இல்லத்திற்கு சென்று நிர்வாகி மீராவை சந்தித்தான். அவனை கேள்வியாக பார்த்தவரிடம், மேடம் நான் சூரிய பிரகாஷ் சாரோட ஃப்ரெண்டு, சஞ்சனா மேம்க்கு ட்ரெஸ் அளவு பார்க்கணும் என்றவனை மேலும் கீழுமாக ஒரு மாதிரியாக பார்த்தவர், எந்த ஊர்ல ஃப்ரெண்டை சார்னு சொல்லுவாங்க என கேட்க நாக்கை கடித்து கொண்டே இருந்த விஜயை முறைத்தவருக்கு எதற்கு இத்தனை நாடகம் என்று சூரியபிரகாஷை நினைத்து கடுப்பாக இருந்தது. அங்கிருந்த ஊழிய பெண்ணை அழைத்தவர் சஞ்சனாவை அழைத்து வரச் சொன்னார். அவரும் சிறிது நேரத்தில் சஞ்சனாவுடன் மீராவின் அறைக்குள் வந்தார். அவ்வளவு சோகத்திலும் கலைந்திருந்த ஓவியம் போல இருந்தவளின் அழகை பார்த்து வியந்த விஜய், இந்த அழகை பார்த்து தான் நம்ம முனிவர் விழுந்துட்டாரு போல என நினைத்து கொண்டான். உடனே அந்த டைலர் பெண்ணிடம் பக்கத்தில் இருந்த தனது ஓய்வறையை மீரா கண்களால் சுட்டிக்காட்ட அந்த பெண் சஞ்சனாவுடன் உடைக்கான அளவு எடுக்க சென்று விட்டார்.
சஞ்சனா போன திசையையே வெறித்து பார்த்து கொண்டு இருந்தவரை மேம் என அழைத்தான் விஜய். என்ன என்பது போல் பார்த்தவரிடம், நாளைக்கு மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்றதுக்கு சஞ்சனா மேடமோட சர்டிஃபிகேட் எல்லாம் கேட்டாரு என்று விட்டு சூரியபிரகாஷை சார் என்று குறிப்பிடுவதா இல்லை என்னவென்று குறிப்பிடுவது என தெரியாமல் முழித்து கொண்டிருந்தான். அவனை முறைத்து பார்த்தவர், ஏன் மிஸ்டர் சூரியபிரகாஷ் இதை மட்டும்தான் கேட்டிருக்காரா இல்ல என இழுத்தவரை ஆச்சரியமாக பார்த்தான் விஜய். விஜய் இதுவரை மீராவை நேரில் பார்த்தது இல்லை. ஆனால் கடந்த ஆறு வருடங்களாக சூரியபிரகாஷிற்கு உதவியாளராக பணிபுரிகிறான். மீராவிடம் இருந்து அழைப்பு வந்து சில நேரங்களில் விஜய் எடுக்க நேர்ந்தால், நான் அன்பு இல்லத்திலிருந்து மீரா பேசுறேன், சூரியபிரகாஷ் இருந்தா கொடுங்க என்பவரின் பேச்சில் அவ்வளவு வியப்பு உண்டாகும். ஏனெனில் மீனாட்சி தவிர அனைவரும் சூரியபிரகாஷை சார் என்று மட்டும்தான் கேட்பார்கள். இவர் மட்டுமே பெயர் சொல்லி கேட்பார். அப்படி இதுவரை பேசிக்கொண்டு இருந்தவர் மிஸ்டர் சூரியபிரகாஷ் சார் என அழுத்தி சொல்லி கேட்க ஆச்சரியம் உண்டானது விஜய்க்கு. தனது ஆச்சரியத்தை மறைத்து கொண்டு வேற எதுவும் இல்லை மேம் என கூறியவன் மீரா கொடுத்த சஞ்சனாவின் சர்டிபிகேட்களை வாங்கி கொண்டான். அந்த நேரம் அந்த டெய்லர் பெண்ணும் சஞ்சனாவுடன் வெளியே வர அந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு வெளியே வந்தவனுக்கு அவ்வளவு குழப்பம். ஏன் இந்த நிர்வாகி இவ்வளவு கோபமாக இருக்கிறார்? அந்த சஞ்சனா என்ற பெண்ணின் முகத்திலும் அவ்வளவு சோகம். அந்த பெண்ணுக்கு இன்னும் ஒரு வாரத்தில் திருமணம் என நாம் தானே விசாரித்து அறிந்தோம். நடுவில் என்ன நடந்தது என குழம்பியவன் சரி நமக்கு எதுக்கு என முடிவு செய்தவனாய் திருமண வேலைகளை படபடவென பார்க்க ஆரம்பித்தான். அவன் யோசித்ததை அனைத்தையும் மறக்க வைத்து விட்டது அந்த திருமண வேலைகள் அனைத்தும். தனது வீட்டினையும் காலி செய்தவன் அனைத்தையும் முழுமையாக சுத்தப்படுத்தி வைத்தான். மாலை ஆறு மணி வாக்கில் சோர்வாக சூரியபிரகாசின் முன் வந்து நின்றவன், சார் எல்லாத்தையும் முடிச்சுட்டேன். நான் இருந்த வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். நான் பேச்சுலர் அப்படிங்கிறதால எந்த திங்ஸும் பெருசாக வீட்டில் இல்லை. ஸோ வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம பிராண்ட் நீங்கள் வேணான்னு சொல்லுவீங்கன்னு தோணுச்சு. ஏன்னா நம்மளோட எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் வாங்குற கஸ்டமருக்கு ஒன் இயர்க்கு ஏதாவது கொஞ்சம் மிஸ்டேக் ஆனாலும் நாமளே நேரில் போய் சரி செஞ்சு தான் கொடுப்போம். மேக்ஸிமம் நம்ம ஏரியாவில் இருக்க எல்லா ஸ்டாஃபுக்கும் உங்களை தெரியும். ஏதாவது ஒரு வகையில் உங்களை பற்றி தெரிஞ்சிருச்சுன்னா அதனால் வேறு பிராண்டட் எலக்ட்ரானிக்ஸ் பொருளும் ஃபர்னிச்சரும் சில திங்ஸும் ஆர்டர் போட்டிருக்கேன் சார். வீட்டு சாவி கொடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும் என்றவனை மெச்சுதலாக பார்த்தான் சூரியபிரகாஷ். சரி நீ டயர்டாக தெரிகிற, போய் ரெஸ்ட் எடு. நாளைக்கு மார்னிங் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு மேரேஜுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துடு. நான் சஞ்சனாவை கூட்டிட்டு வந்துடுறேன் என்றான் சூரியபிரகாஷ். விஜய் சென்றதும் சூரியபிரகாஷின் நினைவு அனைத்தும் சஞ்சனாவை சுற்றியே இருந்தது. காலையில் அப்படி மீராவிடம் சொல்லிவிட்டு வந்திருந்தாலும் எங்கே திருமணத்திற்கு சம்மதிக்காமல் ஏதாவது குழப்பம் செய்து விடுவார்களோ என்ற பயம் சூரியபிரகாஷின் மனதில் இருந்தது. ஆனால் இப்பொழுது சஞ்சனாவின் அனைத்து ஆவணங்களும் திருமணத்திற்கென மீராவிடமிருந்து பெறப்பட்ட பிறகுதான் மனம் நிம்மதி அடைந்தது. உற்சாகத்துடன் தலையை கோதிக்கொண்டவனுக்கு மனமெல்லாம் அவ்வளவு மகிழ்ச்சி.
தனது மேஜை இழுப்பறையை இழுத்தவன் அதிலிருந்து சஞ்சனாவிற்கென வாங்கிய தாலியை எடுத்தவன் ஆசையாக தடவிக்கொண்டான். இன்னைக்கு ஒரு நாள் என்கிட்ட இரு, அப்புறம் என் செல்ல தேவதைக்கிட்ட போயிடுவ என ஆசையாக சொன்னவன் அந்த தாலியை தடவிக்கொண்டான். காலையில் அவன் இருந்த மனநிலை என்ன, இப்போது அவன் இருக்கும் மனநிலை என்ன? காலையில் எழும்போதே இன்று ஆராதனாவின் பிறந்த நாள் என்று நினைத்தவனுக்கு மனதில் அப்படி ஒரு வலி. தாயும் ஆராதனாவை நினைத்து கவலையுடன் தான் இருப்பார் என நன்றாக தெரியும் சூரிய பிரகாஷிற்கு. அதனாலேயே மனதை மறைத்து கொண்டு இருந்தான். ஆனால் தனது தேவதையை இன்றே சந்தித்து பதினைந்து வருடங்களாக தன்னை அழுத்திய துக்கத்திலிருந்து விடைபெறுவோம் என சூரிய பிரகாஷ் சிறிதளவும் நினைக்கவில்லை. மனம் பட்டாம்பூச்சியாய் சிறகடிக்க மகிழ்ச்சியுடன் வீட்டிற்குள் நுழைந்தவனை ஆச்சரியத்துடன் பார்த்தார் மீனாட்சி. என்ன பிரகாஷ், இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க என்று ஆச்சரியத்துடன் கேட்டார் மீனாட்சி. அவர் கேள்வியில் சுதாரித்தவன், காலையில ஒரு முக்கியமான மீட்டிங்னு சொன்னேன்ல, அது சக்சஸ் ஆயிடுச்சுமா என்று அமைதியாக சொன்னவனை நம்ப முடியாமல் பார்த்தவர், உன்னோட மீட்டிங் சக்சஸ் ஆகலைன்னா தானே அதிசயம், சக்சஸ் ஆகுறதுல ஒன்றும் அதிசயம் இல்லையே, ஆனா அதையும் மீறி ஏதோ ஒரு சந்தோஷம் உன் முகத்துல தெரியுது, அதான் கேட்டேன் என்று முடித்தவரை சலிப்பாக பார்த்தவன், அம்மா சோகமா இருந்தாதான் ஏன் சோகமா இருக்கன்னு கேட்கணும், சந்தோஷமா இருந்தா ஏன் சந்தோஷமா இருக்கன்னு கேட்கக்கூடாது என்று சொன்னவனை ஆழ்ந்து பார்த்த மீனாட்சி, அது சரிதான் என்று விட்டு அங்கிருந்து நகர்ந்து விட்டார். தனது அறைக்குள் நுழைந்த சூரிய பிரகாஷிற்கு மனமெல்லாம் அவ்வளவு பரபரப்பாக இருந்தது. திரும்பி மணியை பார்த்தான். இரவு எட்டை காட்டியது. இன்னும் பன்னிரண்டு மணி நேரம் இருக்கிறது தனது கண்மணியை பார்க்க. சலிப்புடன் தலையை ஆட்டிக்கொண்டான். பதட்டமாக அறைக்குள் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தவனை சாப்பிட அழைக்க வந்த மீனாட்சி பார்த்து ஆச்சரியப்பட்டார். என்ன பிரகாஷ், ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்க என்று மீனாட்சி கேட்க, நீங்க வேற ஏமா கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க, இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுடுங்க ப்ளீஸ் என்றவனை பார்த்து ஒரு புரியாத பார்வையை வீசியவர், சரி சாப்பிடவா என அழைக்க, அம்மா எதுவும் வேணாம், இன்னைக்கு மட்டும் தனியா விட்டுருங்க என்றவனை அமைதியாக பார்த்தவர் எதுவும் சொல்லாமல் அவன் அறையிலிருந்து வெளியேறிவிட்டார். அவனுக்கு இதுவரை தனது திருமணத்தை கொண்டு வந்து விட்டாலும் நாளைக்கு ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல திருமணத்தை பதிவு பண்ணும் போது தன் பெயர் அவளுக்கு தெரிந்துவிடுமே, அதனால் ஏதாவது அவளுக்கு சந்தேகம் வந்துடுமோ என்ற பதட்டத்தில் இருந்தவனுக்கு அழைப்பை விடுத்து தானாக வலையில் மாட்டினான் விஜய். சிந்தனையில் இருந்தவனது அலைபேசி அழைக்க அதை உயிர்ப்பித்து காதில் வைத்த சூரிய பிரகாஷிடம், சார் எல்லாமே ஓகே, மேம் கிட்ட ட்ரெஸ் கொண்டு போய் கொடுத்துட்டேன், அப்புறம் வீட்டை ஒரு ஃபேமிலி யூஸ் பண்ற அளவுக்கு டெக்கரேட் பண்ணிட்டேன், அவ்வளோதானே சார் என்று கேட்டவனிடம், இன்னும் ஒன்று நீ பண்ணணும் விஜய் என்றான் அமைதியான குரலில். ம் சொல்லுங்க சார் என்றவனிடம், நாளைக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் யாரும் என்னோட பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது அண்டு ஆரா என நிறுத்தியவன், ஐ மீன் சஞ்சனாக்கு என்னோட ஃபுல் நேம் தெரியக்கூடாது, சூர்யான்றதோட என் நேம் நின்னுடணும் என்றவனின் வார்த்தைகளில் குழம்பி போனான் விஜய்.
மணப்பெண்ணிற்கு மணமகனின் பெயர் கூட தெரியாமல் திருமணமா என மனம் தடுமாறினாலும் இதை சூரியபிரகாசிடம் கேட்கவா முடியும்? சார், ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருந்து நாம் நினச்சா ஃபார்ம் இங்கேயே வாங்கிட்டு வந்து சைன் பண்ணி கொடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஏன் நாம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகணும்? ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போனால் உங்கள் ரெண்டு பேரோட பேர் சொல்லி தான் உள்ளே கூப்பிடுவாங்க. நீங்கள் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்க நேம் கேட்பாங்கல்ல சார், எதுக்கு சார் அவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும் என்றவனின் வார்த்தைகளில் கடுப்பானவன், அது எனக்கு தெரியாதா? உனக்கு புரியலையா விஜய்? நான் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்கேன், எங்கே தப்பாகிடுமோன்னு. நீ சொல்கிற மாதிரி செஞ்சா சஞ்சனாவுக்கு சந்தேகம் வராதா? எதுக்காக நார்மலாக ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நடக்க வேண்டிய கல்யாணத்தை இப்படி பண்ணுறாங்கன்னு அவளுக்கு தோணாதா? நாளைக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும் எந்த குழப்பமும் வரக்கூடாது, புரியுதா என்று அழைப்பை துண்டித்து விட்டான் சூரியபிரகாஷ். விஜய்க்கோ குழப்பமாக இருந்தது. என்ன செய்வது என குழம்பியவன் காலையில் சமாளித்துக் கொள்ளலாம் என சென்று படுத்து விட்டான். சூரியபிரகாஷிற்கோ தூக்கமே வரவில்லை. சூரியபிரகாஷை அவனது வீட்டில் சிறிய வயதில் இருந்தே பிரகாஷ் என்றுதான் அழைப்பார்கள். சூர்யா என்பது அவனின் தாத்தா சூரியநாராயணன் பாதி பெயர் என்பதால் தவறிக்கூட யாரும் அழைக்க முயன்றது இல்லை. எங்கே தன் பெயர் சூரியபிரகாஷ் என தெரிந்தால் தன்னை இனம் கண்டு கொள்வாளோ என தவிப்பாக இருந்தது அவனுக்கு. சஞ்சனாவிற்கு எவ்வளவு முயன்றும் உறக்கம் வரவில்லை. இன்று இருந்த அதிர்ச்சியில் அவள் எதுவும் மீராவிடம் கேட்கவில்லை. ஆனால் இப்பொழுது சஞ்சனாவிற்கு பயமாக இருந்தது. யார் அவன்? கருப்பா சிவப்பா? உயரமா குள்ளமா? நல்லவனா கெட்டவனா என எதுவும் தெரியாமல் ஒத்துக்கொண்டதை நினைத்து உடல் ஒரு முறை நடுங்கி மீண்டது. ஒன்றே ஒன்று மட்டும்தான் தெரிந்தது. அவன் பெயர் சூர்யா. அவன் பெயர் நினைவு வந்ததும் சூர்யா என அவளையே அறியாமல் அவளது வாய் அவனது பெயரினை உச்சரித்தது. அவளது தாத்தா சூரிய நாராயணனின் முகம் கண்முன் வந்து சென்றது. அவர் கண்ணம்மா என பாசத்துடன் அழைத்ததும் ஓடி சென்று அவரின் மடியில் அமர்ந்து விளையாடிய நாட்களும் நினைவில் வந்து போனது. எவ்வளவு கம்பீரமாக இருப்பவர் தன்னுடன் குழந்தையைப் போல விளையாடியது நினைவில் வந்ததும் தன்னையும் அறியாமல் அவ்வளவு மன இறுக்கத்திலும் புன்னகைத்து கொண்டாள் சஞ்சனா. கூடவே தன் தாத்தாவின் மற்றும் தன் தந்தையின் இறப்பிற்கு காரணமான மீனாட்சி கணேசனின் முகங்களும் நினைவுக்கு வந்து அவளின் ஆத்திரத்தை அதிகரித்தது. தாய் உடல்நிலை சீரில்லாமல் இருந்ததற்கு கூட அவர்கள்தானே காரணம். அதனால்தான் தன் தாய்க்கும் ஆயுள் குறைவாக இருந்துவிட்டது என நினைத்து கொண்டவள், ச்சே அவங்கள நினைக்கவே கூடாது என்று கோபத்துடன் கண்களை மூடிக்கொண்டாள். மூடிய அவள் கண்களிலிருந்து நிற்காமல் கண்ணீர் வெளியேறியது. அவர்களின் துரோகத்தை நினைத்து.